அனைவருக்கும் வணக்கம். செம்மொழி தமிழ். உலக மொழிகள். உலகத்தில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. அவற்றுள் பல பேச்சு மொழிகளே. எழுத்து மொழிகளாக உள்ளனவற்றுள் இலக்கிய வளம் நிறைந்தவை மிகச் சிலவே. எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே என்று வள்ளலார் அருள்கிறார். உலக மொழிகளுள் சிறந்தது தமிழ் மொழியே என அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். செம்மொழியே திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் செம்மொழிகள் எனப்படும். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகியவற்றை செம்மொழிகள் என பட்டியலிடுகிறார் மொழியியல் அறிஞர் ச. அகத்தியலிங்கம். இவற்றுள் கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகள் இன்று பேச்சு வழக்கில் இல்லை. செம்மொழி தமிழின் சிறப்பு. உலகில் இன்று வழங்கும் மொழிகள் தோன்றுவதற்கு முன்பாகவே எண்ணற்ற இலக்கண இலக்கிய வளங்களை கொண்டதாக விளங்கியது தமிழ் மொழி. தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண் கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார், அகப்பொருள் ஆகிய செவ்வியல் இலக்கியங்கள் தமிழை செம்மொழி என நிலைநாட்டுவதற்கு உரிய சான்றுகளாக திகழ்கின்றன. பதினெண் கீழ்கணக்கில் ஒன்றான திருக்குறளுக்கு இணையான வேறு நூல் உலகில் இல்லை. அதனால்தான் டாக்டர் கிரவுல் தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்ட தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று மொழிந்து இன்புற்றார். யாரு? டாக்டர் கிரவுல். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் தன்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று மொழி மொழிந்து இன்புற்றார். தமிழின் தனி பெருந்தன்மைகள். இயல்பாக தோன்றிய தமிழ் மொழியின் உயரிய பண்புகள், தன்மைகள் பற்றி ஒவ்வொரு தமிழனும் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். தொன்மை. உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரி கண்டம். அந்நிலப்பகுதி கடற்கோளால் மூழ்கிவிட்டது. அத்தென்னிலத்தில்தான் தமிழ் தோன்றியதென தண்டி அலங்கார மேற்கோள் செய்யுள் கூறுகிறது. ஓங்கலிடை வந்துயிர்ந்தோர் வந்துயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழிநீர் ஞாலத் திருக்கள் திருலகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் றேனையது தன்னேர் இயலா தன்னேரிலாத தமிழ்.
இது வந்து தண்டியலங் தண்டியலங்கார மேற்கோள் செய்யுள். மென்மை. தமிழ் மெல்லோசை மொழி மொழியாயிருப்பதனாலேயே அஃது உலக முதன் மொழியாய் தோன்றியும் வழக்கொழியாமல் இன்றும் இளமை மாறாமல் கன்னித் தமிழாய் இருந்து வருகின்றது. தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவரும் முயற்சி வருத்தமின்றி எளிதாக அதனை கற்கவும் பேசவும் இயலுகின்றது. எக்காலத்தும் உள்ளத்தில் எழக்கூடிய கருத்துக்களை எல்லாம் தெரிவிக்கத்தக்க சொற்களை கொண்டதாக தமிழ் மொழி விளங்குகிறது. தாய்மை. பெற்றோரை குறிக்கும் அம்மையப்பன் என்னும் நாஞ்சில் நாட்டு தமிழ் சொற்கள் வடமொழி உட்பட உலக பெருமொழிகள் பலவற்றிலும் வடிவு திரிந்து வழங்கி வருகின்றது. தமிழ் சொல் இல்லாத உலக பெருமொழி யாதொன்றும் இல்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. தூய்மை. தமிழில் வழங்கிய ஆயிரக்கணக்கான பேச்சு வழக்கு சொற்களும் நூல் வழக்கு சொற்களும் கால வெள்ளத்தில் மறைந்து போயின. எஞ்சியுள்ள பழஞ்சொற்களை கொண்டும் தேவைக்கு ஏற்ப புது சொற்களை புனைந்தும் பிற மொழி துணையின்றி தமிழால் தனித்து இயங்க இயலும். இவ்வுண்மையை அறிந்தே தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்தே தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறினார் கால்டுவெல். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறினார் கால்டுவெல். செம்மை. மக்களுக்கு ஒழுக்க வரம்பு தேவையானது போலவே மொழிக்கு இலக்கண வரம்பும் சொற்களுக்கு திருந்திய வடிவும் இன்றியமையாதன. மொழிக்கு இலக்கண வரம்பும் சொற்களுக்கு திருந்திய வடிவும் இன்றியமையாதன. இவற்றை தமிழில் உள்ளது போல் எவ் வேறு எம்மொழியிலும் காண இயலாது. அதனாலேயே தமிழ் செந்தமிழ் எனப்பட்டது. மும்மை. முதற் சங்கத்தில் இருந்தே இசையும் நாடகமும் இயற்றமிழோடு இணைந்து முத்தமிழென வழங்கி வரலாயிற்று. முதலிரு சங்கத்திலும் வழங்கிய இலக்கண நூல்கள் முத்தமிழ் பற்றியனவாகவே இருந்தன. இயற்கை வளர்ச்சி. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது தொல்காப்பிய நூற்பா. தமிழில் இடுகுறி பெயர்கள் மிகவும் குறைவு. ஒருமை பன்மை என்னும் இருவகை எண் மட்டுமே தமிழில் உண்டு. ஆனால் வடமொழியில் ஒருமை இருமை பன்மை என மூவகை எண் உள்ளன. வடமொழியில் ஒருமை இருமை பன்மை என மூவகை எண் உள்ளன. தமிழில் உயிர்களுக்கு மட்டுமே பால் வேறுபாடு உண்டு, பொருட்களுக்கு பால் வேறுபாடு இல்லை. ஆனால் பிற மொழிகளில் இத்தகைய பகுப்பு முறை இல்லை.
இலக்கண நிறைவு. எல்லா மொழிகளுக்கும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். ஆனால் தமிழ் மொழி அவற்றுடன் சேர்த்து வாழ்வியலுக்கான பொருளிலக்கணத்தையும் கூறுகிறது. அதனையும் அகம் புறம் என இரு வகையாக பகுத்துள்ளது. செய்யுள் சிறப்பு. பண்டை தமிழ் இலக்கியங்களும் இலக்கணங்களும் செய்யுள் வடிவிலேயே இருந்தன. கலிப்பா முதலான செய்யுள் வகைகள் வேறு எம்மொழியிலும் இல்லை. அணிச்சிறப்பு. புலவர்கள் செய்யுளுக்கு சிறப்பு சேர்க்க உவமை, உருவகம் முதலிய அணிகளை பயன்படுத்தி பாடல்கள் இயற்றியுள்ளார்கள். நூல் சிறப்பு. ஆயிரக்கணக்கான தமிழ் நூல்கள் இயற்கை சீற்றங்களால் அழிந்து போயின. கிடைத்தனவற்றுள் சங்ககால த நூல்கள் தமிழர் தம் மொழியையும் பண்பாட்டையும் விளக்குவனவாக திகழ்கின்றன. இத்தகைய விழுமிய வியத்தகு பண்பாடுகளையும் நூல்களையும் கொண்டது தமிழ் மொழி. அத்தகைய உயர்தனிச் செம்மொழியாம் தமிழ் மொழியை உணர்ந்து கற்று போற்றி காப்போம். தமிழ் வளர்த்த சான்றோர்கள். செந்தமிழ் ஒரு பூந்தோட்டம். அப்பூந்தோட்டத்தில் அன்றலர்ந்த மலர்கள் மணம் பரப்பி வருகின்றன. அம்மலர்கள் ஒரு செடியிலோ கொடியிலோ பூத்தவை அல்ல. வண்ணம், வடிவம், அளவு, வனம், மணம் ஆகியவற்றால் ஒன்றுபட்டவையும் அல்ல. அவ்வாறே காலந்தோறும் நம் தமிழ்நாட்டில் தமிழ் சான்றோர் பலர் தோன்றி தமிழ் மொழிக்கு புத்துயிரூட்டி புதுமணல் பரப்பி வருகின்றனர். தம்முள் மதம், இனம், நாடு, மொழி ஆகிய வேறுபாடுகள் அன்றி தமிழ் வளர்ச்சிக்கு உறுதுணையாய் இருந்து வருகின்றனர். புதுக்கவிதையை பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசனார். புதுக்கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசனார், பொது உடைமைக்கு திருவி கல்யாண சுந்தரனார், தனித்தமிழுக்கு மறைமலை அடிகள், பேச்சுக்கலைக்கு அறிஞர் அண்ணாதுரை, சிறுகதைக்கு புதுமை பித்தன் முதலியோர் தமிழுக்கு தொண்டாற்றினர். எண்ணற்ற தமிழர்கள் கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் உரையாசிரியர்களாகவும் தமிழுக்கு தொண்டாற்றி சிறப்பு சேர்த்த வண்ணம் உள்ளார்கள். இவர்களுக்கு முன்பே தமிழில் அகர முதலியை தோற்றுவித்தும் இசை பாடல்கள் பாடியும் தமிழுக்கு உரைவளம் சேர்த்தும் தொண்டாற்றிய தமிழறிஞர் பலர் உள்ளனர். அவருள் சிலரை பற்றி இப்பாடத்தில் அறிந்து கொள்வோம். வீரமாமுனிவர் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. இத்தாலி நாட்டில் பிறந்த வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி.
இவர் தமது முப்பதாம் அகவையில் சமய திருப்பணி ஆற்ற தமிழகத்திற்கு வந்தார். ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் ஆகிய மொழிகளை அறிந்திருந்தாலும் தமிழ் மொழியின் பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தமிழ் மொழி பற்றினால் தைரியநாதர் என முதலில் சூட்டிக்கொண்ட தம் பெயரை தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என சூட்டிக்கொண்டார். தமிழ் மொழி பயின்றதோடு தெலுங்கு, வடமொழி முதலிய மொழிகளையும் அவர் கற்று தேர்ந்தார். வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. இவர் தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார். தேம்பாவணி என்னும் கிறித்தவ காப்பியத்தை இயற்றினார். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை படைத்தார். கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களை இயற்றினார். பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதினார். தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கின்றது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்கினார் என சொல்லின் செல்வர் ராப்பி சேதுபிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என சொல்லின் செல்வர் ராப்பி சேதுபிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார். தமிழை தாய்மொழியாக கொண்டிராதவர் வீரமாமுனிவர். ஆனால் நந்தமிழை கற்று தமிழில் இலக்கண இலக்கியங்கள் இயற்றி தமிழுக்கு மாபெரும் தொண்டாற்றியுள்ளார். இவர் ஆற்றிய தமிழ் தொண்டும் மாறா தமிழ் பற்றும் தமிழுள்ளவரை தமிழ் உள்ளங்களில் மணம் பரப்பி கொண்டிருக்கும். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சு. மாதவஞ்சேர் மேலோர் வழு வழுத்தும் குணங்குடியான் என்று புலவர் பெருமக்களால் புகழப்படுபவர் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. இவரின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிரு என்பதாகும். இவர் தம் இள வயதிலேயே முற்றும் துறந்தவராய் வாழ்ந்தார். சதுரகிரி, புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளுக்கு சென்று தனித்திருந்து ஞானம் பெற்றார். இவர் தாயுமானவரின் பாடல்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். எனவே அவருடைய பராபர கன்னியைப் போலவே ஓசை நயமிக்க இஸ்லாமிய பாடல்களை இயற்றி அருளினார். பராபர கண்ணி, எக்கால கண்ணி, மனோன்மணி கண்ணி, நந்தீஸ்வர கண்ணி முதலியன இவர் பாடிய வேறு சில கண்ணிகள். இவர் தம் பாடல்கள் உலகின் உண்மை நிலையை உணர்த்துவன. என்றும் அழியா பேரின்ப பெருவாழ்வுக்கு நம்மை அழைத்துச் செல்வன. இவர் குருநிலை, தவநிலை, துறவு நிலை, நியம நிலை, காட்சி நிலை, தியான நிலை, சமாதி நிலை என பொருள் தகும் பொருள் தரும் வகையில் பாடல்கள் பல இயற்றி தமிழுக்கு தொண்டாற்றினார். திருத்தணி சரவண பெருமாள் இவர் மீது கொண்ட பற்றினால் நான்மணி மாலை ஒன்றினை பாடியுள்ளார். அந்நூலில் மடல் சூழ்புவியியல் உளத்திருளை கருணை ஒளியினாற் களைந்து விடல் சூழ்பவரின் குணங்குடியான் மிக்கோன் எனக்கு ஓர் தடையுளதோ என கேட்கின்றார். தடை உண்டு என உரைப்பார் தமிழுலகில் இல்லை. குணங்குடி மஸ்தான் பாடிய இசை பாடல்கள் இன்றும் பல இடங்களில் ஒலித்து கொண்டிருக்கின்றன. ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒன்பது. யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தவர் ஆறுமுக நாவலர். இவருடைய இயற்பெயர் ஆறுமுகனார் என்பதாகும். இவர் இளமையிலேயே சைவ சித்தாந்த நூல்களையும் திருமுறைகளையும் தெளிவாக கற்றார். தமிழ் புலமையும் ஆங்கில புலமையும் ஒரு சேர கைவர பெற்றார். அதனால் இருமொழி கற்பிக்கும் ஆசிரியராகவும் திகழ்ந்தார். இவருடைய சொற்பொழிவின் வாயிலாக இவர் தம் மொழி திறமையையும் வாக்கு வன்மையையும் பொருள் விளக்கும் தன்மையையும் கண்டு திருவாவடுதுறை ஆதீனத்தார் மகிழ்ந்தனர். அதனால் ஆதீனத்தார் இவருக்கு நாவலர் என்னும் பட்டத்தை சூட்டி சிறப்பித்தனர். இவர் சிறந்த பதிப்பாசிரியராகவும் தேர்ந்த உரைநடை ஆசிரியராகவும் விளங்கினார். ஆறுமுக நாவலரே முதன் முதலில் இலக்கண வலுவற்ற தூய்மையான எளிய தமிழ் உரைநடையை கையாண்டார். இவ்வாறு தமிழ் உரைநடை வளர்ச்சிக்கு பெருந்தொண்டாற்றியவர் ஆறுமுக நாவலர். இவரை வசன நடை கைவந்த வள்ளலார் வல்லாளர் என பரிதிமாற் கலைஞர் பாராட்டினார். வசன நடை கைவந்த வல்லாளர் என பரிதிமாற் கலைஞர் ஆறுமுக நாவலரை பாராட்டினார். ஆறுமுக நாவலர் சென்னையில் அச்சுக்கூடம் அமைத்தார். அந்த அச்சுக்கூடத்தில் சிறந்த தமிழ் நூல்களை பதிப்பித்தார். பாரதம், பெரிய புராணம், சுந்த கந்தபுராணம், திருக்குறள், பரிமேலழகர் உரை முதலிய இலக்கிய நூல்களையும் இலக்கண வினாவிடை, இலக்கண சுருக்கம், நன்னூல் விருத்தியுரை, நன்னூல் காண்டிகையுரை, இலக்கண கொத்து, இலக்கண சூறாவளி முதலிய இலக்கண நூல்களையும் தம் அச்சுக்கூடத்தின் வாயிலாக பதிப்பித்தார். முதல் வகுப்பு முதல் நான்காம் வகுப்பு வரைக்கான பால பாடகங்களையும் எழுதி அச்சிட்டு வெளியிட்டார். தமிழின் தொன்மையும் தூய்மையும் வன்மையும் வனப்பும் தமிழர்களை மட்டுமின்றி உலகளாவிய அளவில் வெளிநாட்டினரையும் ஈர்த்துள்ளதனை தமிழுலகு நன்கறியும். உலகம் யாவையும் தாமுளவாக்கி தம் கலைகளையும் சிந்தனைகளையும் வேர்விட்டு பயிர் வளர்த்த செந்தமிழ் மரபில் தோன்றியவர்கள் தரணியெங்கும் தமிழுக்கு தொண்டாற்றி வருகிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என பாடியதோடல்லாமல் உலகம் உய்யவும் நலம் பெறவும் அடித்தளமிட்டு வருகிறார்கள். அவர் தம் வழித்தோன்றல்களாகிய இளைய தலைமுறையினர் தமிழின் சிறப்பை உணர்ந்து தமிழின் வளர்ச்சிக்கு மேன்மைக்கும் நாளும் தொண்டாற்றுவாராக. நன்றி.